ஐயா, நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கண்ணு வழியா வர திருஷ்டிக்கு அவ்வளவு பவர் இருக்கா? ஏன் இந்த கண் திருஷ்டி மிக பயங்கரமானதா இருக்கு? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அம்மா, அந்த திருஷ்டிங்கிறது ரொம்ப சாதாரணமானது இல்லை, அமானுஷ்யத்தை விட பயங்கரமானது. அமானுஷ்யம்னு சொன்னாலே பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசு, காத்து, கருப்பு இப்படிங்கிறதெல்லாம் வெளியே இருந்து தான் வரணும். ஆனால் இந்த திருஷ்டிங்கிறது ஒருத்தருக்கு எளிதாக வந்துடும். அப்படிப்பட்ட திருஷ்டி ஒருத்தர் மேலே வர்றதுக்கு ஒருத்தர் ஏங்கிட்டாலே இது திருஷ்டியாக வந்துடும். நம்ம கூட இருக்கிறவங்களே வச்சுக்கோங்களேன், அவங்க ஐயோ இவன் நல்லா வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டாலே அது திருஷ்டியாக மாறிடும். அப்படிப்பட்ட திருஷ்டி வந்தாலே சர்வமும் நாசம்.
திருஷ்டினாலே சர்வநாசம்னு சொன்னீங்க, அவ்வளவு பயங்கரமானது திருஷ்டி. ஆனா நமக்கு எல்லாம் பொதுவா தெரிஞ்சது கண் திருஷ்டி மட்டும்தான். இந்த திருஷ்டியில எவ்வளவு வகைகள் இருக்கு, அது என்னென்ன விஷயங்களை செய்யணும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
பொதுவா திருஷ்டினாலே கண் திருஷ்டி மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் திருஷ்டின்னா அதில் நிறைய இருக்கு. அதாவது செயல் திருஷ்டி, கண் திருஷ்டி, ஏவல் திருஷ்டி, ஆமாம் நம்ம வீட்டில் வளர்க்கிற பட்சியின் திருஷ்டி, அப்படி பல வகையானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கிற நண்பர்களே படுற பொறாமை, வயிற்றெரிச்சல், கண்ணேறு, இதெல்லாம் கூட ஒரு திருஷ்டி தான்மா. இப்போ நான் மேலே சொன்ன திருஷ்டி மட்டும் இல்லை, பல்வேறு வகையான திருஷ்டிகள். இந்த திருஷ்டினால குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவி உறவுல விரிசல், நல்ல வீடு கட்டிட்டு இருப்போம், ஆனால் அந்த இதில் வந்து ஏதாவது ஒரு காரணமாக அந்த இதை முடிக்க முடியாமல் போயிடும். அது மாதிரி நல்ல தொழில் நடந்திருக்கும், வாடிக்கையாளர்கள் வரத்து கம்மியாயிரும். அப்படிலாம் பார்த்தோம்னா நம்ம வீட்டில் எத்தனையோ இருக்குது. அதுக்கான காரண காரியங்களை வந்து நம்மளால் சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த திருஷ்டி தான்.
என்னென்ன வகையான திருஷ்டிகள் இருக்கு, அதுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்னு சொன்னீங்க. நீங்க நிறைய ஆன்மீக பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க. முக்கியமா இந்த கண் திருஷ்டியில இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்மளை காக்கக்கூடிய கவசமா என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் பல தடைகளை தாண்டி எப்படியாவது வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் எல்லாருமே ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள், ஒவ்வொரு துறையில ஒவ்வொரு கனவுகள் இருக்கு. அந்த துறையில சாதிக்கணும், கனவு நிஜமாகணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான் கஜமுக திருஷ்டி கவசம்.
எல்லா விதமான திருஷ்டிகள் இருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடியது கஜமுக திருஷ்டி கவசம்னு சொல்லியிருக்கீங்க. கஜமுக திருஷ்டி கவசம் எப்படி திருஷ்டியில நம்மளை பாதுகாக்குது, அதோட சிறப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.
முதல்ல கஜமுக திருஷ்டி கவசத்துல என்னென்ன பரிகார பொருட்கள்லாம் இருக்குன்னு நான் சொல்றேம்மா. இந்த யானை கண் பதித்த கஜமுக நேத்ராங்கிற ஒரு டாலர் இருக்கும். இந்த கஜமுக திருஷ்டி கவசத்துல எப்படிப்பட்ட திருஷ்டியும் எரிக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஐந்து பரிகார மூட்டை இருக்கு.
இந்த ஐந்து பரிகார பொருட்களோட சகல செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த செல்வ பொக்கிஷம் இதில் இருக்குமா. இதில் இருந்து மிகவும் சக்தி வாய்ந்த பலன்களை தருதுமா.
குருஜி, இந்த கஜமுக நேத்ரா டாலர்ல யானை கண் பதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. யானை கண்ணுல அப்படி என்ன சக்தி இருக்கு?
எந்த ஒரு காரியத்தையும் கஜமுகன்னு சொல்ல யானை முகத்தவனை வணங்கிட்டு ஆரம்பிப்போம். அதே மாதிரி இந்த யானை கண் பதித்த இந்த கஜ நேத்ராங்கிற டாலர்ல நீங்க தொடர்ச்சியா அணியும் போது நமக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனைகளும், எந்த திருஷ்டியும், பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளும் தடைகளும் துஷ்ட சக்திகளும் அப்படியே அடிபட்டு போயிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்ததுமா.
குருஜி, நான் முதலே கேட்கணும்னு நினைச்சேன். இந்த கஜமுக திருஷ்டி கவசத்துல அஞ்சு பரிகார மூட்டையும் ஒரு செல்வ பொக்கிஷமும் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த பரிகார மூட்டையில அப்படி என்ன சக்தி இருக்கு?
இந்த கஜமுக திருஷ்டி கவசத்தில் இருக்கிற பரிகார மூட்டை மிகவும் சக்தி வாய்ந்தது. இதுல சக்தி வாய்ந்த பரிகார பொருட்களை வைத்து மகா கணபதி கண் திருஷ்டி கணபதியின் யாகத்திலையும் நவக்கிரக யாகத்திலையும் ஐந்து அஷ்டமி திதியிலையும் ஐந்து அமாவாசை திதியிலையும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சாரணம் பண்ணி உருவேற்றிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த பரிகார மூட்டைதாம்மா இந்த இது. மேலும் இந்த கஜமுக திருஷ்டி கவசத்தில் இருக்கிற இந்த செல்வ பொக்கிஷம் மகாலட்சுமி ஹோமம் லட்சுமி குபேர பூஜையில் வைத்து மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி உருவேற்றப்பட்டிருக்கிறதுனால இது நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு திருஷ்டியும் எந்த ஒரு தீய சக்திகளையும் நம்மை அண்ட விடாமல் ஒரு கவசமாக இது இருக்குமா.
குருஜி, இந்த கஜமுக திருஷ்டி கவசத்துல அஞ்சு பரிகார மூட்டைகளும் ஒரு செல்வ பொக்கிஷமும் இருக்குன்னு சொன்னீங்க. அது ரெண்டுமே பல யாகங்கள் பூஜைகளை வச்சு மந்திர உருவேற்றப்பட்டு மிகவும் சக்தி வாய்ந்தது. எல்லா வகையான திருஷ்டியும் கழியும் சொன்னீங்க. இதை பத்தி இன்னும் நிறைய பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கூட பேசுறதுக்கு ஒரு நேயர் காத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கேட்டு அவங்க சந்தேகங்களை தீர்த்து வைங்க. வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து கால் பண்ணிருக்கீங்க?
சென்னையில இருந்து ரேணுகா பேசுறேம்மா.
ரேணுகா, வணக்கம். குருஜி இங்க இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத சொல்லுங்க, சுவாமிஜி வந்து தீர்வுகள் சொல்வாரு.
சுவாமி வணக்கம் சுவாமி.
வணக்கம்மா, சொல்லுங்க.
சுவாமி, இப்ப எங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் உடம்பு சரியில்லாம ஆகிட்டே இருக்கு. என் கணவருக்கும் முடியாம இருக்கு. அப்புறம் எனக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. குழந்தைங்களுக்கும் உடம்பு சரியில்லாம ஆகிடுச்சுங்க.
உங்க கணவர் பேர் என்னம்மா?
குமரகுரு ஐயா.
இப்போ சமீபத்தில் உங்க கணவர் சார்ந்த ஊருக்கு எதுவும் போயிட்டு வந்தீங்களாம்மா?
ஆமாங்க ஐயா, போயிட்டு வந்தோம்.
உங்க உறவினர்கள்லாம் சந்திச்சிங்களா?
ஆமா, அங்க எங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் பார்த்தோம்.
அம்மா, நீங்க நல்லா இருக்கிறது உங்க உறவினர்கள்ல ஒருத்தருக்குமே பிடிக்கலையம்மா. நிறைய பேர் நீங்க எப்போ கீழே விழுவீங்க, எப்போ கஷ்டப்படுவீங்க, உங்க வளர்ச்சியை கண்டு அப்படி ஒரு பொறாம, அவ்வளோ ஒரு திருஷ்டி, உங்க காலடி மண்ணை எடுத்து ஏதாவது இவருக்கு செய்யலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து பொறாமையில அப்படி பொங்கி புசுங்குறாங்களம்மா.
சாமி என்ன சாமி சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதீங்க, உங்க கஷ்டமெல்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம் வந்துடுச்சு. நான் சொல்ற ஒரு பரிகாரம் தான் கஜமுக திருஷ்டி கவசம். இந்த கஜமுக திருஷ்டி கவசத்தில் இருக்கிற யானைக்கண் பதித்த அந்த டாலரை உங்கள் குழந்தைக்கும் உங்கள் கணவருக்கும் தொடர்ச்சியாக அணிவிக்க சொல்லுங்கள். ஐந்து பரிகார மூட்டைகள் அதில் இருக்குது. அந்த ஐந்து பரிகார மூட்டைகளையும் நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசைக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தலையில் சுற்றி வீட்டு வாசல்லையோ அல்லது முச்சந்தியிலையோ நெருப்பில் போட்டு எரிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி அம்சமான அந்த செல்வ பொக்கிஷத்தை எடுத்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் மாட்டினீங்கன்னா வரக்கூடிய வந்த தீய சக்திகளும் திருஷ்டிகளும் போய் சுபிட்சமாக இருப்பீங்க. இதை பண்ண ஓரிரு வாரங்கள்லேயே உங்கள் கணவர், குழந்தைகள் உடல் நலம் பூரணமாக குணமாகி நல்ல சுபிட்சமான வாழ்க்கை, இழந்த தொழில் எல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். நல்ல ஒரு வாழ்க்கையை, ஐஸ்வர்யமான வாழ்க்கையை நீங்கள் வந்து கட்டாயம் பெறத்தான் போகிறீங்க.
என் பேர் நாகராஜ் பட்டாபி. நான் சென்னையில் டிராவல் ஏஜென்சி வச்சு நடத்திட்டு வரேன். என்னோட ஆஃபீஸ் எப்பவுமே ஆன்லைன் ஆஃப்லைன்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸியாகவே இருக்கும். ஸ்டாஃப்லாம் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த அளவுக்கு நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் யார் கண்ணு பட்டதுன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னே புரியல. என் பிஸ்னஸ் அப்படியே சரியா ஆரம்பிச்சிச்சு. நான் ஆஃபீஸில் எதை பண்ணாலும் அடி மேலே அடி. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போதான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் நண்பர் ஒருத்தர் எனக்கு ஆஃபீஸ் வந்திருந்தாரு. அவரோட பார்வையே சரியில்லை. எவ்வளோ சம்பாதிக்கிற, எவ்வளோ இன்கம் வருது, இது என்ன உன் சொந்த ஆஃபீஸா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எனக்கு கேட்டார். இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கும்போது தான் எனக்கு இது கண்டிஷ்டியா இருக்குமோன்னு சந்தேகம். இந்த கண்டிஷ்டிக்கு என்ன பண்றதுன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்கும்போது தான் கஜமுக திஷ்டி கவச விளம்பரத்தை பார்த்தேன். அதுல இருந்த நம்பருக்கு குருஜியை கான்டாக்ட் பண்ணி கஜமுக திஷ்டி கவசத்தை வாங்கினேன். அந்த கவசத்துக்குள்ள அஞ்சு மூட்டை இருந்தது. நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆபீஸையும் தலையும் சுத்தி நில வாசல நடு ரோட்ல வச்சு எரிச்சேன். அது மட்டும் இல்லாம அதுக்குள்ள இன்னொரு மஞ்சள் கலர் மூட்டையும் இருந்தது. அது செல்வ பொக்கிஷ மூட்டைன்னு சொன்னாங்க. அதை நில வாசல்ல கட்ட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதையும் சேர்த்து கட்டினேன். அப்புறம் யானை கண் பதித்த டாலரு இது தொடர்ந்து கழுத்துல போட்டுட்டே இருந்தேன். இந்த பரிகாரம் பண்ண ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே என்னோட தொழில் அதிகப்படியான வளர்ச்சியை சந்திச்சேன். இந்த கஜமுக திஷ்டி கவசம் வந்ததுக்கு அப்புறம் என்னோட வருமானம் பல மடங்கு பெருகிச்சு. நிறைய லாபம் வந்தது. என்னோட பழைய கடன்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன். இப்பெல்லாம் யாரோட கண் பார்வையும் யாரோட கண் திருஷ்டியும் என்ன ஒன்றும் பண்றதில்லை. இதுக்கெல்லாம் காரணம் கஜமுக திஷ்டி கவசம்.
குருஜி, கடைசி நேயர் சொன்னாரு அவருக்கு தொழில முடக்கம்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்க செல்வ பொக்கிஷத்தை வந்துட்டு நிலவாசல மாட்ட சொன்னீங்க. அந்த செல்வ பொக்கிஷத்துல அப்படி என்ன தெய்வீக குணங்கள் கொண்ட பொருட்கள் இருக்கு? அதனால என்ன பலன்கள்லாம்?
அம்மா, அந்த செல்வ பொக்கிஷத்துலமா மகாலட்சுமி அம்சமான சோழி, கோமதி சக்கரம், படிகாரக்கல், விநாயகர் கண்முத்து இத்தனையும் அடங்கியிருக்கு. இது மகாலட்சுமி பூஜையிலையும் நவக்கிரக யாகத்திலையும் வச்சு எடுக்கப்பட்டதுனால இவ்வளவு சிறப்பு வாய்ந்த செல்வ பொக்கிஷத்தை உங்க வீட்டு வாசல்ல மாட்டும் போது வீண் செலவுகள் விரயங்கள்லாம் நீங்கும், லாபம் ரெட்டிப்பாகும், லட்சுமி கடாட்சம் பொங்கும், வீடு சுபிட்சமா இருக்கும், வருமானம் பெருகும், வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள் எல்லாம் தானா தேடி வரும்.
ஆ கடலூர்ல இருந்து உமாராணி பேசுறேன்.
உமாராணி, குருஜி உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. உங்க பிரச்சனை என்னன்னு அவர்கிட்ட சொல்லுங்க.
சுவாமி வணக்கம் சாமி.
வணக்கம்மா, சொல்லுங்க.
சுவாமி, என் பொண்ணுக்கு வரன் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல நல்ல வரனும் அமையுது, ஆனா தட்டி போயிட்டே இருக்கு.
அம்மா, உங்க பொண் திருமண தடைக்கு உங்களை சுத்தி உள்ளவங்களே காரணம். நீங்க உங்க பொண்ணுக்கு நல்ல வரனா அமையணும், நல்லபடியா திருமணத்தை முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்க கூட பிறந்தவங்களே நம்ம பொண்ணை விட இவளுக்கு வசதியான இடத்துலயோ நல்ல இடத்துலயோ அமைஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு தீய எண்ணங்கள்ல பழகிட்டு இருக்கிறாங்க. அந்த தீய சக்தி தான் உங்க பொண்ணோட திருமணத்துக்கு உள்ள தடையை உருவாக்கிட்டு இருக்கு.
ஐயா, ரெண்டு வருஷமா பாத்துட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க ஐயா.
நிச்சயமாம்மா, நீங்க வந்து ஒரு வெள்ளாந்தியா எல்லாத்தையும் நல்லா பழகிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து நல்ல வரன் அமைஞ்சிடக்கூடாது, அப்ப நாம தலையிட்டு அதை விட குறைஞ்ச இடத்துல அமைச்சு கொடுக்கணுங்கிற முயற்சியில தான் அவங்க இருக்காங்களே தவிர உங்களுக்கு நல்லது செய்ய அவங்க இல்லை. இந்த இதெல்லாம் தான் உங்க பொண்ணோட திருமணத்துக்கு ஒரு தடையா அமைஞ்சிருக்கு. இந்த டாலர்ல உள்ள யானைக்கண் விநாயகரின் பரிபூர்ண அருளை பெற்றது. இது எல்லா வித பாப சாப தோசை எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியா அமைஞ்சு உங்க பொண்ணுக்கு உள்ள தடைகளை நீக்கி நல்ல இடத்துல வரன் கூடிய சீக்கிரம் விரைவில் கைகூடும். தொடர்ச்சி அணிய சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம ஐந்து பரிகார மூட்டை, அந்த ஐந்து பரிகார மூட்டையும் நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசைக்கு உங்க பொண் தலையில சுத்தி அதை வந்து வீட்டு முகப்புல வந்து நெருப்புல போட்டு எரிச்சிருங்க. இதை செய்ய போது உங்க வீட்டு பக்கத்துல உள்ள அண்டை வீட்டாரு, உறவினர்கள், உங்க கூடயே இருக்கிற சகோதர சகோதரிகள், இவங்களோட தீய எண்ணங்களும் மாறி உங்க பொண்ணுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல வரன் வந்து கைகூடி வரும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து அந்த செல்வ பொக்கிஷம் இருக்குல்ல, வீட்டு நிலவாசல்ல மாட்டுங்க. அப்படிங்கும்போது உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் பொங்கும், சகல ஐஸ்வர்யமும் வந்து ஒரு சுபிட்சமான வாழ்க்கைக்கு உங்க பொண்ணுக்கும் சரி வீட்டுக்கும் சரி எல்லாம் நல்லபடியா அமையும்.
ரொம்ப நல்ல விஷயமா சொல்லியிருக்கீங்க ஐயா, ரொம்ப நன்றி.
என் பேர் பழனிசாமி. இதே ஏரியாவில கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேல பலசரக்கு கடை நடத்திட்டு வரேன். வியாபாரம் அமோகமா இருக்கும். நல்லா போயிட்டு இருந்த வியாபாரம் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, திடீர்னு நலிவடைய ஆரம்பிச்சு. கஸ்டமர் கடைக்கு வர்றது குறைஞ்சி போச்சு. வாங்கின சரக்கெல்லாம் அப்படியே நின்று போச்சு. கடை நடத்த முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சுது. அக்கம் பக்கத்து கடைக்காரங்க, ஏன் என் கடைக்கு வர கஸ்டமரு ஏன் ஏன் உன் கடையில எப்ப பார்த்தாலும் கூட்டமாவே இருக்கு, நல்ல வருமானமோ நேரடியாவே கேட்டிருக்காங்க. அதுல ஒரு பொல்லாத கண் திருஷ்டி தான் என் கடை மேல பட்டிருக்குன்னு எனக்கு தோணுச்சு. இந்த கண் திருஷ்டிக்கு ஏதாவது பண்ணணும்னு விசாரித்ததுல தான் எங்க ஊர்ல கடை வச்சிருக்க எங்க அண்ணன் ஒருத்தர் இந்த கஜமுக திருஷ்டி கவசத்தை பத்தி என்கிட்ட சொன்னார். நானும் அந்த கஜமுக திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
அதுல சில பரிகார முறை சொன்னாங்க. அதுல இருக்கிற கருப்பு மூட்டையெல்லாம் எனக்கும் கடைக்கும் நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசை மறக்காம சுத்தி போட்டேன். அந்த சுத்தி போட்ட பரிகார மூட்டைய கடை வாசல்ல வச்சு எரிக்க சொன்னாங்க. அதை அப்படியே பண்ணிட்டேன். அதுல மஞ்சள் கலர் துணி மூட்டை ஒண்ணு செல்வ பொக்கிஷன்னு சொன்னாங்க. அதை என் கடையோட கல்லாப்பெட்டியில வச்சு டெய்லி கும்பிட்டு வந்தேன். இது கூடவே இந்த யானைக்கண் டாலர் இருந்துச்சு. இது போட்டிருந்தாலே எந்த விதமான கண் திருஷ்டியும் அண்டாது. அதனால்தான் என் கழுத்துல எப்பவும் மாட்டி வச்சிருக்கேன். மூணே வாரம் தான் இருக்கும், என் கடையில நல்ல வியாபாரம் போக ஆரம்பிச்சது. பெரிய பெரிய விசேஷ ஆர்டர்லாம் எனக்கு தேடி வந்துச்சு. முன்னை விட நல்ல லாபம் கிடைச்சது. இந்த கஜமுக திருஷ்டி கவச புண்ணியத்துல பக்கத்துலயே இன்னொரு காய்கறி கடை போட்டுட்டேன். இதால பண வரவு அதிகமாயிடுச்சு. என் குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த கஜமுக திருஷ்டி கவசத்தால யாரோட கண் திருஷ்டியும் பொறாமையும் இல்லாம வியாபாரத்தை லாபத்தோட நான்
என் பேர் ரேகா. என் ஹஸ்பண்ட் ஃபாரின்ல ஒர்க் பண்ணுறாரு. எனக்கு ஒரு ஒரு செல்ல பையன். என்னான்னு தெரியல, கொஞ்ச நாளாக குழந்த வந்து ஆட்டிடியூட்லாம் கொஞ்சம் மாறி இருந்தது. ஒரு மாதிரி மந்தமாக இருந்தான். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அழும்போது அம்மா சொன்னாங்க, ஒரு வேளை காற்று கருப்பு இல்லை கண்டிஷ்டி என்ன இருக்கும், கஜமுக திருஷ்டி கவசம்னு ஒன்று சொன்னாங்க. நான் டிவியில் பார்த்தம்மா, நீ அதை வாங்கி சுற்றி போடு, பையனுக்கு சரியாயிடும்னு சொன்னாங்க. அதனால் நானும் வாங்கினேன். அந்த கவசத்தில் அஞ்சு பரிகாரம் மூட்டை இருந்தது. நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசைக்கு பையனுக்கும் எனக்கும் சுற்றி போட்டு நடுவாசல்ல கொளுத்த சொன்னாங்க. நானும் அதே மாதிரி நடுவாசல்ல நான் கொளுத்தேன். அதில் செல்வம் பொக்கிஷன்னு ஒன்று இருந்தது. அவங்க வந்து வீட்டு வாசப்பில்ல கட்ட சொன்னாங்க. அதே மாதிரி நானும் கட்டி வச்சிருக்கேன். அப்புறம் யானை கண் பதிச்ச டாலர் இருந்துச்சு, நானும் அவனும் போட்டுக்கிட்டோம். இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் பையன் பழையபடி மாறினது. என் பையன் மேல எந்த கண்டிஷ்டி இல்லாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த கஜமுக திருஷ்டி கவசம்.
குருஜி பாருங்களேன், நண்பர்கள் மாதிரி கூட இருந்துட்டு பொறாமையினால துரோகிகளா மாறிடுறாங்க. இந்த மாதிரியும் வந்துட்டு நிறைய இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேத்துக்கு ரொம்ப மன வருத்தமும் வீழ்ச்சியும் ஏற்படுது. ஸோ அடுத்த நேயர் வந்துட்டாங்க, அவங்க கிட்ட நம்ம பேசிடலாம். ஹலோ, வணக்கம். உங்க பெயர் சொல்லுங்க, எங்க இருந்து கால் பண்ணி
மேடம் வணக்கம் மேடம். நான் ரமேஷ் திருச்சியிலேருந்து பேசுகிறேன் மேடம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மேடம். ரொம்ப சந்தோஷமாக தான் கால் பண்ணியிருக்கேன். ஐயா கிட்ட பேசுனாங்களா?
பேசலாங்க? எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, கடந்த முறை நான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன். ஒரே இட பிரச்சனை, எங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்குன்னு ஒரே மன வருத்தத்தோட உங்களுக்கு உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நீங்களும் நம்ம கஜமுக திருஷ்டி கவசத்தை பற்றி பரிகாரம் பண்ண சொன்னீங்க. அந்த முறையில் நான் பண்ணேங்கய்யா. இன்னைக்கு என்னோட இட பிரச்சனை தீர்ந்துருச்சு. சகோதரருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமா இருக்கேங்கய்யா. அதை சொல்ல தான் கால் பண்ணேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கஜமுக திருஷ்டி கவசத்தால.